உனக்கு அளித்தேனே. நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு தன்னிலை உனக்கினில் எனக்கும் தானே. முந்தைய நாளில் அறிவும் இயலாது மொய்த்தலை மனிதனாம் புது புன்னல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே ஒளியே வாழி. இந்த எம்ஜிஆர் மறுமலர்ச்சி மன்றம் ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற இணைந்து ஆர்பிஎஸ் தோல் என்டர்பிரைஸ் இணைந்து படைக்கின்ற ஒரு நிகழ்வு, அருமையான இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு சிறப்பு வருகை புரிந்திருக்கின்ற என் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் ஐயா சின்னையா அவர்களே மற்றும் சின்னையா துணை அவர்களே மற்றும் மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்க்க டத்தோ மரியஸ் அவர்களே மற்றும் துணையார் மரியஸ் அவர்களே மற்றும் பினாங்கு மாநிலத்தின் என்னோடு இணைந்து பணியாற்றுகின்ற ஆர்பிஎஸ் தோல் தோல் என்டர்பிரைஸ் அவர்கள் இந்த பல உதவிகள் எனக்கு செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த சிங்கப்பூர் கலைஞர்கள் அவர்கள் கொண்டு இருக்கின்றன. அவங்க யாரும் இல்லை, மனிதநேய மாமணி, கலை மாமணி, சமூக சேவகி திரு தாலு பிள்ளை அவர்கள் பல பட்டங்கள் பெற்றிருக்கின்றாங்க. நிறைய உதவிகள் செய்கிற செய்கிறாங்க. நிறைய உதவிகளை ஜொகூர் மாநிலத்திலும் சரி, சிலாங்கூர் மாநிலத்திலும் சரி, மற்ற எல்லா நெகிரி சேவை மாநிலத்திலும் சரி, நானும் உடன் போயிருக்கிறேன். சிலாங்கூர் மாநிலத்தில் ஒரு பிரச்சனைனாக்க எனக்கு கால் வந்து.
உழைப்பால் உயர்ந்தவர் என்ற ஒரு பட்டியலை நாம் எடுத்து.
ஏன்னா சிவம் போகிற இடமெல்லாம் சக்தி வரணும், சக்தி போகிற இடமெல்லாம் சிவனும் போகணும். அப்போ தான் சிவசக்தியாக இருந்து.
நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதெல்லாம் ஏதோ.
நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே.
மயக்கங்களோ சொற்பதந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்பமாயைகளோ உம்முள்ளார்ந்த பொருள் இல்லையோ. அற்பமாயைகளோ உம்முள்ளார்ந்த பொருள் இல்லையோ.
திரு குமரேசன் அவர்களும் இந்த பினாங் மாநிலத்தில் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தன்னால் இயன்ற சேவையை ஆற்றிக் கொண்டு வருகின்றார். அவருடைய நற்சேவையை நாம் என்றென்றும் மனதில் வைத்துக் கொள்வோம். தொடர்ந்து பிஜேஎம் விருது பெற்ற திரு உருவாக்கி பிறந்த நாட்டையும் பிறந்த மண்ணையும் மறக்காமல் மீண்டும் மீண்டும் மலேசியா மண்ணில் வந்து இங்குள்ள தமிழர்களுக்கும் இங்குள்ள தமிழ் இயக்கங்களுக்கும் ஆதரவு நல்கி வழங்கி வருகின்ற ஐயா சிங்கப்பூர் சின்னை அவர்களை கனிவுடன் மேடை கழிக்கின்றோம். எம்ஜிஆர் மா மாநில மறுமலர்ச்சி முன்னேற்ற இயக்கம் சமூக காவலர் என்ற ஒரு சிறப்பு விருதை இந்த நிகழ்வின் வழி வலியுறுத்தி வற்புறுத்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களோடு அறிவிக்கின்றார்கள். ஒரு அனைவரும் ஒரு பலத்த கைத்தல் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பற்றி எழுதி என்ன லாபம் என்று எழுதாம போனேனோ. எழுதி என்ன லாபம் என்று எழுதாம போனேனோ. ஆயிரம் தான் கவி சொன்னேன் அழகா.
இன்பமே எல்லோர்க்கும்.
அன்புள்ள தோழர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானா.
முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ.
கெட்டவனா இருந்தா அதே தெய்வம் காட்டி கொடுக்கும். ஜாகிரதை.